என்ன சார் இப்படி இது இப்படி போனோம் என்ன சார் செய்யறது டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ஸோடயே வேலை பார்க்குற மாதிரியே இருக்கு பிஎம்ஓ ஏன் பிஎம்ஓ ஆனோன்ட்டு இருக்கு சார் டிடி ஆஃபீஸ்ல இருந்து இப்போ மினிஸ்டர் வர்றாருன்னா சார் அது வந்து அவங்க கட்சி நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு கட்சி நடத்தி அரசு அரசுக்குள்ள அதுக்கு சார் மேடை போடணும் ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாக்லயும் ஒவ்வொரு பிஹெசிக்கும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முதல்ல ஐயாயிரம் ரூபா நாங்க இப்ப பத்தாயிரம் ரூபா கலெக்ட் பண்ண சொல்றாங்க சார் புது மெடிக்கல் ஆஃபீஸர் போய் என்ன சார் அவங்க கலெக்ட் பண்ண முடியும் டிடி ஆஃபீஸ்ல இருந்து கேட்டா புதுசா போஸ்டிங் போட்டிருக்காங்கல்ல அவங்ககிட்ட இருந்து கேளுங்க அதுக்கு கேளுங்க இதுக்கு கேளுங்க நாங்க நான் என்ன சார் பண்ணேன் ஏற்கனவே இருக்கவங்க எல்லாம் அஞ்சு பைசா தர மாட்டாங்க டிரான்ஸ்பர் கவுன்சிலிங் எல்லாம் காசு வாங்குறது இல்லை அதை சொல்லுங்க டாக்டர் அதை சொல்லி கேளுங்க டாக்டர்னா என்ன சார் பண்றது இது புது கதையா இருக்கு சார் ஏன் வேலை பாக்குறோன்ற கீழே போய் எப்படி சார் என்ன சார் கேட்க முடியும் சொல்லுங்க பாப்போம் எப்படி தந்துருவாங்க அவங்க அசோசியேஷன் அது இதுன்ட்டு போயிருவாங்க சார் விஹெச்என் எல்லாம் இவர் டிடி வந்து இது இவர் டிடி வந்து எனக்கு உண்மையிலே சந்தேகம் என்னன்னா அவரு கட்சிக்காரர் ஆயிட்டாரா உறுப்பினர் வாங்கிட்டாராங்கிற மாதிரி இருக்கு சுத்தமா ஒண்ணும் புரியவே இல்லை சார் இது என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியல சார் இப்போ ரெண்டு நாள்ல வச்சுட்டு இப்போ அன்னைக்கு எல்லா மக்களும் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு இதுக்கெல்லாம் போவோம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் எனக்கும் போக வேண்டியது இருக்கு எங்க போக சொல்லுங்க பார்ப்போம் எல்லாத்தையும் ஒரு பிளாக்ல இருந்து நூறு பேரையும் வர சொல்லு அப்படின்னு கட்டா போட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும் இது மினிஸ்டருக்கு தெரியுமா தெரியாதா இவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே நல்ல பேர் இவங்க வாங்குறதுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்குறதுக்கு போய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே சார் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல சார் எல்லாம் கோயிலுக்கு போறதுக்கு மாறி மாறி வந்து கேட்காங்க வருஷம் பூரா ஹெல்ப் பண்றான் வருஷம் பூரா வேலை செய்யறான் குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக முடியுங்கன்னா என்ன சார் பண்ண முடியும் நான் பேசினேன் அவங்களும் புலம்புறாங்க ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்குறதுனா வாங்கி கொடுத்துடலாம் சார் ஒரு சாப்பாடு போட சொன்னால் கூட எப்படியாவது எங்கேயாவது எதையாவது அட்ஜஸ்ட் பண்ணி கூட போட்டுடலாம் சார் பத்தாயிரம் ரூபான்னு வாங்கி வச்சாங்க நம்ம ஹெல்த் மினிஸ்டர் அடுத்த சீஃப் மினிஸ்டர் வந்துக்கு இன்னும் இருபதாயிரம் ரூபா கேட்பாங்க எங்கே சார் போய் வாங்குறது நம்ம நம்ம என்ன ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக சும்மா போயிட்டு எங்க வீட்டையும் பத்து பேர்ட்டை கை நீட்டி காசு வாங்கிட்டு வந்து இங்கே போய் வந்து செஞ்சதுக்கு கொடுக்கறதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆயாமாக்கு சேலரி கொடுக்கறதுக்கே முடியல சார் ஆயாம சேலரிக்கே மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே டிடிஎல்ஸில் ஃபண்டு கிடையாது ஒன்னும் சொல்றதுக்குல்ல சார் தென்காசி வந்து நோக்கி போயிட்டு இருக்குன்னே எனக்கு தெரியல சார் நீங்க எல்லாம் சீனியரு நீங்க எல்லாம் போய் எதுவும் பேசினீங்கன்னா தான் ஏதாவது ஆகும் சார் ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க சார் இல்லைன்னா எல்லாரும் போவோம் ஒன்னா பத்து வீகமும் போவோம் போயிட்டு என்னன்னு கேட்போம் அவர்கிட்ட டிட்ட